அன்பான தமிழ் சொந்தங்களே, நான் உங்க திருச்சி சுபீர். கதை கேட்க தயாரா இருக்கீங்களா? குட்டி கதை. வகுப்புல ஒரு மாணவனோட புரிதலை செக் பண்றதுக்காக ஒரு மாணவனை அழைச்சு ஆசிரியர் கேட்ட கேள்வி, உங்ககிட்ட 2 மாம்பழம் இருக்கு, நான் இன்னும் 2 மாம்பழம் தரேன், மொத்தம் உங்ககிட்ட எத்தனை மாம்பழம் இருக்குன்னு கேட்டப்போ மாணவன் சொன்ன பதில் 5. ஆசிரியர் கேள்வியை மாத்திட்டாங்க. உங்ககிட்ட 2 சாக்லேட் இருக்கு, நான் இன்னும் 2 சாக்லேட் தரேன், இப்போ உங்ககிட்ட எத்தனை சாக்லேட் இருக்குன்னு கேட்டப்போ மாணவன் சொன்ன பதில் 4. ஆசிரியருக்கு ஒரே ஆச்சரியம். சாக்லேட்டுனா 4ங்கிற, மாம்பழம்னா 5ங்கிற, என்னடா நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்டப்போ, ஆமா டீச்சர், என் பேக்ல ஆல்ரெடி ஒரு மாம்பழம் இருக்கு, 2 2 இதையும் சேர்த்தா 5 மாம்பழம் தானே டீச்சர் அப்படின்னு மாணவன் சொன்னான். ஆசிரியர் கணக்குப்படி 2 2 4 தான். சோ இந்த இடத்துல நான் சொன்னதுதான் சரின்னு 2 பேரும் ஆர்கியூமெண்ட்டுக்குள்ள போனாங்கன்னா அந்த உறவு முறிதல்ல போய் முடிஞ்சிடும். இதுல இருந்து நமக்கு கிடைச்ச டேக்அவே ஒன்னே ஒண்ணுதான், உங்க தரப்பு நியாயத்தை மட்டும் வச்சுட்டு நீங்க எப்பயா விவாதத்துக்குள்ள போனீங்க அப்படின்னு வைங்களேன், இன்னொரு தரப்புலையும் அவங்க சைட்ல இருந்து ஒரு நியாயம் இருக்கும், அது அவங்களுக்கு சரின்னு படும், அதை நம்ம கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்கவே மாட்டோம். சோ பிறர் தரப்பையும் புரிஞ்சுக்கிற ஒரு மனிதரா நம்ம இருந்தோம் அப்படின்னா உறவுகள் பலப்படும்.